நண்பிகளே வணக்கம். அனைவரும் எப்படி இருக்கிறீர்கள்? இன்று வேலைக்கார டிரைவராகிய நானும் என் முதலாளியின் மகள் எப்படி காரில் விபத்துக்குள்ளானோம் என்று உங்களுக்கு சொல்லப் போகிறேன். நான் உங்களின் காலம் எடுத்துக்கொண்டு கதையை தொடங்கப் போகிறேன். அன்று என் முதலாளியின் மகள் விடுமுறைக்காக வீட்டுக்கு வந்திருந்தாள். விடுமுறை முடிந்ததால் அவளை கல்லூரி ஹாஸ்டலில் விட்டுவிடும்படி என் முதலாளிமா என்னை அழைத்தார்கள். என் மகளை ஹாஸ்டலில் கொண்டு போய் விட்டுவிட்டு வா, இப்போதே மணி 8 ஆகிவிட்டது, அங்கு போய்ச் சேர 9:30 ஆகிவிடும், 10 மணிக்கெல்லாம் ஹாஸ்டல் கதவை பூட்டிவிடுவார்கள். இவளிடம் 4 மணியிலிருந்தே கிளம்பு என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இவள் கேட்பதாவது, நன்றாக இருட்டிவிட்டது, மழையும் வரப்போவது போல் இருக்கிறது, காரை பார்த்து பாதுகாப்பாக ஓட்டிக்கொண்டு போடி என்று என் முதலாளிமா எனக்கு உத்தரவிட்டார்கள். சரிங்க முதலாளிமா, மீனாவை பத்திரமா நான் கொண்டு சேர்த்து விடுறேன் என்றேன் நான். மீனாவுன்னு நான் சொன்னதும் நான் 60 வயது முதியவள் என்று நினைத்து விடாதீர்கள். எனக்கு 26 வயதுதான் ஆகிறது. என் பெயர் மஞ்சுளா. கொஞ்சம் மெலிந்த தோற்றத்துடன் ஓரளவு நன்றாக தோன்றுவேன். நான் படித்து பெரிய ஆளாக வருவேன் என்று எங்க அம்மா கனவு கண்டு கொண்டிருந்தார்கள். முறுக்கு, அப்பளம், வடை எல்லாம் செய்து அதை விற்று என்னையும் என் தங்கையையும் படிக்கவும் வைத்தார்கள். படிப்பே சுத்தமாக மண்டையில் ஏறாததால் +2 வரைக்கும் தட்டு தடுமாறியபடி படித்து ஒரு வழியாக தேர்ச்சியும் அடைந்துவிட்டேன். என்னை திட்டித் தீர்த்து வைத்து ஒரு டியூட்டோரியல் இன்ஸ்டிடியூட்டில் சேர்த்தார்கள் எங்க அம்மா. அங்கே போனோம். எங்கே படித்தேன்? பாடம் நடத்திய ஆசிரியையின் வீட்டு சமையலறை பற்றியே பேசிக் கொண்டிருப்பேன். ஆசிரியையின் துணைவியார் வெளிநாட்டில் இருந்ததால் அவர் வீட்டில் சமைப்பதில்லை போல. அதனால் அவர் வீட்டு அடுப்பறை எப்போதும் வெறிச்சோடியே காணப்படும். நானும் என் தோழிகளும் ஆசிரியை எப்படி சாப்பிடுகிறார்கள் என்று யோசித்துக் கொண்டிருப்போம். ஆனால் ஆசிரியையோ ஹோட்டலில் தான் சாப்பிட்டுக் கொண்டிருந்தார் என்று எங்களுக்கு பின்னால் தெரிய வந்தது. அவருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தது எங்க கணக்கு பாடம் நடத்தும் ஆசிரியைதான். என் மண்டையினுள்ளேயே பட்டிமன்றம் நடந்து கொண்டிருந்ததால் அப்புறம் எப்படி இங்கே படிப்பது? பாவம், அம்மாவைத்தான் எவ்வளவு நாள் நாம் கஷ்டப்படுத்துவது என்று நினைத்து நானும் டிரைவிங் பள்ளியில் சேர்ந்து டிரைவிங் கற்றுக்கொண்டேன். லைசன்ஸ் வாங்கிய பிறகு எங்களின் குடும்ப நண்பரின் பரிந்துரையின் மூலம் இந்த ஆலை முதலாளியுமா வீட்டில் வேலையும் கிடைத்துவிட்டது. சம்பளம் ஓகேதான். இப்போது 7 மாதமாக வண்டி ஓட்டிக் கொண்டிருக்கிறேன். குடும்ப நண்பர் மூலமாக டிரைவராக சேர்ந்ததால் நானும் விசுவாசமாக முதலாளி அம்மாவிடம் நடந்து கொண்டிருக்கிறேன். மீனா என்பது அவளின் செல்ல பெயர். பூர்ணிமா என்பதுதான் அவளின் நிஜ பெயர். பெண் பார்க்க செவ்வந்தி மலர் போல இருப்பாள். சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை கல்லூரி விடுமுறை என்பதால் ஹாஸ்டலில் தங்கி மருத்துவம் படித்துக் கொண்டிருந்த இவளை வெள்ளிக்கிழமை மாலை ஹாஸ்டலுக்கு சென்று அழைத்து வந்து திங்கட்கிழமை காலை மீண்டும் கொண்டு போய் விட்டு விடுவேன். இது என்னுடைய வழக்கமான வேலை.
மீனா, நாளைக்கு எங்கள் கல்லூரியில் கலாச்சார திருவிழா நடக்கிறது. அதனால் நாளைக்கு வரும்போது நீ சில்வர் பட்டு பாவாடையில் வந்தால் போதும் மஞ்சுளா என்று சொல்லி சென்றாள். அம்மாவிடம் போயிட்டு வரேண்டி என்று அவளின் அம்மாவிடம் சொல்லிவிட்டு காரின் பின் சீடனில் ஏறி அமர்ந்து கொண்டாள். ஏர் கண்டிஷன் வண்டியாதலால் கார் கண்ணாடியை முழுவதுமாக மூடியிருந்தேன். சாம்பல் நிற பிலிம் ஒட்டியிருந்ததால் காருக்குள் யார் இருக்கிறார்கள் என்பது வெளியே உள்ளவர்களுக்கு தெரியவே வழியில்லை. நானும் வண்டியை ஸ்டார்ட் செய்து பிரதான சாலைக்கு வந்து நகரத்தை கடக்கும்போது, என்ன மஞ்சுளா, பட்டுப்பாவாடையில் ரொம்ப அழகாக இருக்கிறாயே என்று என்னிடம் கேட்டுக்கொண்டே முன் சீட்டுக்கு வந்து உட்கார்ந்தாள். என்ன மஞ்சுளா, பட்டுப்பாவாடையில் ரொம்ப அழகாக இருக்கிறாயே என்று என்னிடம் கேட்டுக்கொண்டே முன் சீட்டுக்கு வந்து உட்கார்ந்தாள். நீங்கள் சொன்னீர்களே அம்மா, அதனால்தான் நான் இதைதான் அணிந்து கொண்டேன். நீங்கள்தான் நன்றாக இருக்கிறது என்று சொல்கிறீர்கள். நீங்களும் இந்த ஆடையில் மிகவும் அழகாக இருக்கிறீர்கள் அம்மா என்றும் பதிலுக்கு அவளை புகழ்ந்தேன். ஆமாம் அம்மா, சினிமா நடிகை நயன்தாரா மாதிரி சூப்பராக இருக்கிறீர்கள் என்று சொன்னேன். மிகவும் நன்றி மஞ்சுளா என்று சொன்னாள். அப்போது வண்டி நகர எல்லையை தாண்டி ஹைவே சாலையில் ஓடியது. வண்டி ஓடிக்கொண்டிருக்கும் போதே பின் சீடனிலிருந்தவள் குரங்கு மரக்கிளியில் தாவுவது போல தாவி முன் சீட்டில் அமர்ந்து கொண்டாள். பூர்ணிமா காரில் அமரும்போது மஞ்சுளா மெதுவாக காரை ஸ்டார்ட் செய்தாள். ஆரம்பத்தில் பூர்ணிமா அமைதியாக இருந்தாலும் சில நாட்களில் அவளுக்குள் ஒரு புதிய உணர்வு மலரத் தொடங்கியது. மஞ்சுளாவின் சிந்தனைகளும் மரியாதையும் நிதானமான பேச்சும் அவளை கவர்ந்தன. மஞ்சுளா தன் வேலையை மட்டுமே பார்த்தவள். பூர்ணிமா எப்போதும் உரையாட விரும்பினாலும் மரியாதையுடன் பதிலளிக்க மட்டுமே செய்தாள். இது பூர்ணிமாவுக்கு இன்னும் அதிக ஈர்ப்பை ஏற்படுத்தியது. காலப்போக்கில் பூர்ணிமா மெதுவாக தன் எண்ணங்களை வார்த்தைகளாக மாற்றத் தொடங்கினாள். நேரடியாக ஒன்றும் சொல்லாமல் நெருக்கமான உரையாடல்களில் தன் பாசத்தை காட்டத் தொடங்கினாள். ஒரு நாள் மழை. வழக்கம் போல ஹாஸ்டல் வழியே வரும்போது சாலையில் கடுமையான தோக்குவரம். பூர்ணிமா அமைதியாக ஹாஸ்டலில் போகாமல் காரில் இருந்தபடியே பேசத் தொடங்கினாள். மஞ்சுளா அக்கா, உங்களுக்கு எப்போவாவது யாராவது மனசில் வந்திருக்கிறார்களா என்று கேட்டாள். மஞ்சுளா கொஞ்சம் சிரித்தபடி, ஆமாம், வந்திருக்கிறார்கள்தான். ஆனால் அந்த உணர்வுகளை கட்டுப்படுத்த தெரியணும். வாழ்க்கை எல்லா நேரமும் நமக்காக சுழலாது பூர்ணிமா என்று பதிலளித்தாள். இந்த வார்த்தைகள் பூர்ணிமாவுக்கு நிம்மதியாக இருந்தது. ஏனெனில் மஞ்சுளா அவளை உணர்வுகளால் தாக்கப்படாமல் மரியாதையுடன் பார்த்ததை உணர்ந்தாள். சில வாரங்கள் கழித்து ஹாஸ்டல் விடுமுறைக்காக பூர்ணிமா வீட்டுக்கு திரும்ப அவள் தாயாரிடம் சொன்னாள், அம்மா, மஞ்சுளா அக்காவுக்கு இருக்கும் மரியாதை, பொறுப்பு இவற்றையெல்லாம் நான் கற்றுக்கொள்ள வேண்டும். அவளை போன்றவர்கள் சமூகத்தில் மிகவும் தேவையாக இருக்கிறார்கள். அந்த வார்த்தைகள் மெல்ல அவளது காதலை குடும்பம் உணர வழிவகுத்தது. விடுமுறை நாட்கள் என்றாலே வீடு புனிதம் போல ஆகும். பூர்ணிமா வீட்டில் நேரம் கழிக்க அவளது தாயார் மங்களம் அவளின் மனநிலை குறித்து கவனிக்கத் தொடங்கினார். பூர்ணிமா மனதிலே ஏதோ யோசனை இருந்தாலும் ஆனால் வெளிக்காட்ட மாட்டாள். ஒரு நாள் பூர்ணிமாவின் அறையை சுத்தம் செய்யும்போது அவள் டைரியில் எழுதப்பட்ட சில வரிகள் மங்களத்தின் கண்ணில் பட்டன. மஞ்சுளாவின் அமைதியில் ஏதோ ஒரு பெருமை இருக்கிறது. காதலிக்க வைக்கும், ஆனால் மரியாதையோடும் இருக்க வைக்கும்.
அவள் மனதை புரிந்து கொண்ட தாய் அடுத்த நாள் காலை நேராக மஞ்சுளாவிடம் பேசினார். மங்களம் மஞ்சுளா, நீ வேலை செய்ய வர்றவள் மட்டுமில்ல, எங்கள் குடும்ப நம்பிக்கையை சுமக்கிறவளும் நீயே. மஞ்சுளா தயக்கம் அம்மா, என்னையிடம் நான் பூர்ணிமாவுக்கு ஏற்றவள் அல்ல. மங்களம், தகுதியானவள் யார் தெரியுமா? மனசு தூயவள்தான். நாங்களும் பணக்காரமா இருக்கலாம், ஆனால் எங்க பொண்ணுக்கு வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணும், அதுதான் முக்கியம். மஞ்சுளாவுக்கு நெஞ்சம் கனத்தது. அவள் கண்களில் நீர் மலர்ந்தது. எதையும் எதிர்பார்க்காத அந்த நேரத்தில் அந்த வீட்டுத் தாயாரிடமிருந்து அவளுக்கு கிடைத்த அங்கீகாரம் அவளது பாசத்தை அதிகாரமாக மாற்றியது. பிறகு ஒரு சின்ன வசந்த விழா போல பூர்ணிமா சிரிப்புடன் தன் டைரியை மஞ்சுளாவிடம் கொடுத்தாள். அதில் எழுதியிருந்தது, ஒருவர் இதயத்தில் இடமில்லாவிட்டாலும் பரவாயில்லை, மனதில் இடமிருந்தால் போதும். நீ அந்த இடத்தை ஏற்கிறாயா? மஞ்சுளா தலை நிமிர்ந்து சொன்னாள், பூர்ணிமா, உன் இதயத்தில் இடம் இருக்கிறாய் என்றால் வாழ்நாள் முழுக்க உன் பக்கம் பயணிக்க தயாராக இருக்கிறேன். ஒரு மரியாதை மிக்க காதல் திருமணம். சமுதாய எதிர்பார்ப்புகள் இருக்கலாம், ஆனால் உண்மையான மதிப்பு ஒருவர் மற்றொருவரை மரியாதையுடன் நேசிப்பதில்தான் இருக்கிறது. பூர்ணிமா மஞ்சுளாவின் காதல் வீரம் கொண்ட ஒரு தீர்மானமாக, எளிமையான திருமணமாக முடிகிறது.